தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தூத்துக்குடி எஸ்பி அதிரடி நடவடிக்கை, சாதி வெறியர்கள் அலறி ஓட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தூத்துக்குடி எஸ்பி அதிரடி நடவடிக்கை, சாதி வெறியர்கள் அலறி ஓட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். பொதுவாக தென் மாவட்டத்தில் தூத்துக்குடி மாவட்டம் பதற்றம் நிறைந்த மாவட்டமாக உள்ளது. சாதி மோதல்கள் அடிக்கடி நடைபெறுகின்றன. சமீபத்தில் தேவேந்திர ராஜா என்ற தேவேந்திர குலத்தை சார்ந்த ஒரு பள்ளிக்கூட மாணவன், பதினோராம் வகுப்பு படிக்கும் மாணவன், சாதி வெறிபிடித்த சிறுவர்களால் ஸ்ரீவைகுண்டம் அருகே வெட்டி சாய்க்கப்பட்டான். இது தமிழகத்தில் அனைத்து தரப்பினரையும் கவனத்தை ஈர்த்தது, பதற்றமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தது. இந்த சூழ்நிலையில் தூத்துக்குடி மாவட்ட எஸ்பி எச்சரிக்கை விடுத்துள்ளார். சாதி மத மோதல்களை தூண்டும் விதமாக பதிவுகள் போட்டாலோ, காணொளி வெளியிட்டாலோ, வசனம் பாடல்கள் வெளியிட்டாலோ, சமூக வலைதளங்கள் மூலமாக வெளியிட்டால் கண்டிப்பாக காவல்துறை அதிரடி நடவடிக்கை எடுக்க எடுக்கும் என்று அவர் எச்சரித்துள்ளார். சமூக வலைதளங்கள் மூலமாக பதிவு போட்டாலோ, காணொளி வெளியிட்டாலோ, வசனம் பாடல்கள் ஆகியவற்றை வெளியிட்டாலோ, ரீல்ஸ் போட்டாலோ, சாதி மத மோதலை தூண்டும் விதமாக இவ்வாறு செய்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்துள்ளார். இதுவரை இருபத்தி மூன்று வழக்குகளும் பத்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டத்தில் சமூக வலைதளங்களில் சாதி வெறியை தூண்டும் விதமாக வசனங்கள், காணொளிகள், பாடல்கள், படங்கள் இவற்றை வெளியிட்டால் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்துள்ளார். இதனால் சாதி வெறியர்கள் அலறி அடித்து ஓட ஆரம்பித்துள்ளனர். இந்த அதிரடியான அறிவிப்பை வரவேற்கின்றோம். தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்தவர்கள், சாதி வெறி பிடித்தவர்கள் தங்களுடைய சாதி தற்பெருமையை பேசும் விதமாகவும் பிற சமூகத்தை இழிவாக பேசியும் இந்த மாதிரியான பதிவுகளை சமூக வலைதளங்களில் வெளியிட்டு வருகிறார்கள். கையில் வீச்சறிவாளுடன் பட்டாக்கத்தியுடன் இந்த மாதிரி ரீல்ஸ் போடுறாங்க. தேவேந்திர குலத்தை சார்ந்தவங்களை பள்ள பயிலைன்னு சொல்லி அசிங்கப்படுத்தி ரீல்ஸ் போடுறாங்க. இமானுவேல் சேகரனையும் அவங்க குடும்பத்தாரையும் அசிங்கப்படுத்தி ரீல்ஸ் போடுறாங்க. பள்ளியில் படிக்கிற அந்த மாணவர்கள் மத்தியில் சாதி வெறியை தூண்டுற விதமாக பள்ளிக்கூட சுவர்களில் சாதி வெறி வசனங்களை வந்து எழுதி வைக்கிறாங்க. பேருந்துகளில் வந்து பேனால, பென்சிலில், ஸ்கெட்சில் கிறுக்கிறாங்க. புகை வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா டாய்லெட்டில் வந்து வசனம் சாதியை அசிங்கப்படுத்தி எழுதி வைக்கிறாங்க. இந்த மாதிரியான செயல்களில் முகநூல், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், இந்த யூடியூப் இந்த மாதிரி சமூக வலைதளங்களில் வெளியிடுறாங்க. தூத்துக்குடி மாவட்ட எஸ்பி கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. இதை நாங்கள் வரவேற்கிறோம். உங்களுடைய அறிவிப்பை வரவேற்கிறோம். நடவடிக்கை எடுத்ததோடு விட்டுவிடக்கூடாது, அவங்களுக்கு தகுந்த தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும். தேவைப்பட்டால் அவர்களை குண்டர் சட்டத்தில் அடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.